பொய் சொல்கிறதுன்னு சில பேருக்கு வந்து கை வந்த கலைங்க. இதை மாதிரி தாங்க ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய புழுகன் இருந்தாங்க. அண்ட புழுகன் ஆகாச புழுகன்றாங்களே, அப்படிப்பட்ட ஒரு புழுகன். அப்படி ஒருத்தன் இருந்தானா. அவனை பற்றில எப்போவுமே ஊர் பேசுவான். பொய் சொல்கிறதுல புழுகிறதுல அவனை வந்து ரொம்ப கை தேர்ந்தவனான். அப்போது வந்து பக்கத்து ஊரில் சந்தைக்கு போயிருக்கும்போது அங்கே மக்கள் வந்து பேசியிருந்தாங்களாம், பக்கத்து ஊரில் ஒரு புது புழுகன் வந்திருக்கான், நம்ம ஊர் புழுகனை விட ரொம்ப நல்லா புழுகுறான்னு சொன்னாங்களாம். இது கேட்ட இவனுக்கு அவனை பார்க்கணும் போல ஆச்சரியமா இருந்ததுதான். அவனை வர சொல்லி ஆட்களிடம் சொல்லிவிட்டான். புது புழுகன் சரி நாளை வரேன் என்று சொல்லிவிட்டான். சரின்னு பெரும்புழுகனும் அவன் மகன், அதாவது பெரும்புழுகன் மகன் அவனிடம் போய், அப்பா நாளைக்கு நான் வெளியில போறேன், என்ன புது புழுகன் ஒருத்தன் வருவான், அவங்ககிட்ட பேசி இருக்க சொல்லு, அப்பா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி சொல்லி ஊருக்கு போயிட்டான். அப்போ அந்த நேரம் பார்த்து புது புழுகனும் வந்து விட்டானாம். என்னடா தம்பி அப்பா இல்லையா என்று கேட்டிருக்கான். அதுக்கு குட்டி புழுகன் ஒரு பிட்டு போட்டான். எங்க அப்பா சித்தெரும்பு தோலை உரிச்சு கிலோ 90 ரூபாய்க்கு விற்க போயிருக்கிறாரு அப்படின்னு ஒரு பிட்டை போட்டான். இதை கேட்ட புது புழுகன், இவனே இப்படி புழுகுறானே, இவன் அப்பா பெரிய புழுகன் ஆகாச புழுகன் அடி ஆத்தாடின்ட்டு ஓடியே போயிட்டானான். பெரும்புழுகன் வந்து எங்கடா அந்த புழுகன் வந்தானா என்று கேட்டான். அதுக்கு குட்டி புழுகன், அப்பா நீ சொல்லி கொடுத்த புழுகுல ஒரு பிட்டை போட்டேன், ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொன்னானான். கடுப்பான புழுகன் இந்த குட்டி புழுகனை பலார் பலார்னு அடித்து ஒரு கிணத்துல தூக்கி போட்டானான். அப்போது அந்த வழியே வந்த பெண்கள் அக்கா அம்மா காப்பாத்துங்கன்னு குரல் கேட்டு அழ இவங்களும் இறக்கப்பட்டு வாளி ஒன்று போட்டு தூக்கி விட்டுட்டாங்களாம். குட்டி புழுகன் வீட்டுக்கு போய் அப்பா என்னப்பா பண்ற என்று கேட்டானாம். அட இப்போதான் உன்னை கிணத்துல தூக்கி போட்டேன், அதுக்குள்ள எப்படி வந்த? குட்டி புழுகன் சொன்னா, பாருங்க இப்போ மழை பெஞ்சதில் அந்த தூறல் பிடிச்ச மேலே ஏறி தூறலை பிடிச்சினே மேலே வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னானா. புழுகன் வந்து அரண்டு போயிட்டானா. ஐயோ அப்பா, உண்மையிலே நான் தான் புழுகன் நினைச்சேன்டா, நீ என்னை விட பெரிய புழுகனா இருக்கே, என்னை மிஞ்சிட்டு போ என்று சொல்லிட்டு கர்வத்தை விட்டு குட்டி புழுகனை கட்டி அணைத்தானாம். எப்படி இருக்கு பாருங்க, அண்ட புழுகன் ஆகாச புழுகன் குடும்பமே ஒரு புழு குடும்பமா இருக்கு போலுக்கு. புழுகவங்கிட்ட ஜாகிரதையா இருங்க, பொய் பேசுறவங்கள நம்பிடாதீங்க, ஜாகிரதையா இருங்க.